மான்கள் உலகம் முழுவதும் பரவலாக காணப்படும் அழகிய காட்டு விலங்குகள். இவை பாலூட்டிகளில் ஒன்றாகும். மேலும் பெரும்பாலும் காடுகள், புல்வெளிகள், மலைப்பகுதிகள் போன்ற இடங்களில் வாழ்கின்றன. மான்கள் சாந்தமான தன்மையாலும் கண்ணை கவரும் அழகாலும் மக்கள் மனதில் சிறப்பான இடம் பெற்றுள்ளன. மான்களின் முக்கிய தன்மை அதின் நீளமான கால்கள் மற்றும் ஒல்லியான உடலமைப்பு. ஆண் மான்களுக்கு கொம்புகள் வளர்கின்றன. அவை ஆண்டுதோறும் உதிர்ந்து மீண்டும் வளர்கின்றன. இந்த கொம்புகளின் மூலம் அவை தங்கள் வலிமையையும் தனித்தன்மையையும் காட்டுகின்றன. பெண் மான்களுக்கு பெரும்பாலும் கொம்புகள் கிடையாது. மான்கள் வேகமாக ஓடுவதிலும் பாய்வதிலும் வல்லவர்கள். சிறிய சத்தத்தையும் உடனே உணரும் திறன் கொண்டதால் எதிரிகளை தவிர்க்கும் சக்தி அதிகம். மேலும் அவற்றின் கண்கள் பெரிதாக இருப்பதால் இரவிலும் நல்ல பார்வை திறன் கொண்டுள்ளன. மான்கள் கருவுற்ற பின் சுமார் ஆறு முதல் எட்டு மாதங்களுக்கு பிறகு குட்டியை பெறுகின்றன. பொதுவாக ஒரு குட்டி மட்டுமே பிறக்கும். குட்டிகள் பிறந்தவுடன் மென்மையான புள்ளிகளுடன் காணப்படுகின்றன. இதனால் புல்லில் மறைந்து பாதுகாப்பாக இருக்க உதவுகிறது. மான்குட்டிகள் பிறந்த சில மணி நேரங்களுக்குள் நடக்க கற்றுக்கொள்கின்றன. தாயின் பால் குடித்து வலிமை பெறுகின்றன. சில மாதங்களுக்குப் பிறகு புல், இலைகள், பழங்கள் போன்றவற்றை தானே உண்ண ஆரம்பிக்கின்றன. மான்களின் சராசரி ஆயுள் பத்து முதல் இருபது ஆண்டுகள் வரை இருக்கும். காட்டு சூழலில் வேட்டையாடிகள், புலிகள், சிங்கங்கள் போன்ற எதிரிகளால் அவற்றின் வாழ்நாள் குறையக்கூடும். ஆனால் பாதுகாப்பான வனப்பகுதிகளில் நீண்ட நாள் வாழக்கூடியவை. மான்களின் தோல் மிகவும் மென்மையானது. மேலும் இவை பயம் கொண்டு ஓடும் தன்மையுடையதால் அச்சமுள்ள விலங்கு என்று அழைக்கப்படுகின்றன. அதன் கண்களின் சாந்தம், நடையின் நயமை ஆகியவை மனிதர்களை மிகவும் கவர்கின்றன. மான்கள் இயற்கையின் அழகிய பரிசுகளில் ஒன்று. அவை காடுகளின் சமநிலையை பேண உதவும் முக்கியமான உயிரினங்கள். எனவே மான்களை வேட்டையாடாமல் அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாத்து எதிர்கால சந்ததிக்கும் இந்த அழகிய உயிரினங்களை பராமரிக்க வேண்டும்.